ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியோடு வர்றதுனால சாய் பக்தர்கள் இந்த வியாழக்கிழமையை தவற விட வேண்டாம். பௌர்ணமியும் வியாழக்கிழமையும் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வருது. அது நமக்கு இன்னும் பலத்தை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும், நம்மளுடைய பிரார்த்தனையை சீக்கிரமாக நிறைவேற்றி தரும். எனவே இந்த பௌர்ணமி வியாழக்கிழமை ஒன்றா வர்றதுனால இந்த வியாழக்கிழமை நாம் ஈவினிங்காக பாபாவுக்கு, அதாவது மாலை நேரத்தில் பாபாவுக்கு ஒரு உதி அபிஷேகம் பண்ணணும். நான் எப்படி உதி அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒன்றும் இல்லை சார், பாபா ஒரு சின்ன தட்டில் எடுத்து வச்சுட்டு அப்பாவை நல்லா குளிப்பாட்டிட்டு நல்லா தொடச்சிட்டு உதியை, நம்ம உதினா திருநூறு, நல்லா நாட்டு மருந்துகளில் திருநூறு வாங்கி அப்பாவுக்கு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லி நூற்றி எட்டு முறை அவர் பாதத்தில், அவருடைய நெஞ்ச மடியில், அவர் தலையில் இப்படி நம்ம தொடர்ந்து இப்போ நூற்றி எட்டு முறை சொல்லி உதி அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்பாவுக்கு பிடிச்ச இனிப்புகள் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு அப்பாவுக்கு ஆரத்தி காட்டுங்க. அந்த உதி அப்படியே ரெண்டு நாள் இருக்கட்டும், மூணு நாள் கூட இருக்கட்டும் நேரம். அதுக்கப்புறமா பாபாவை எடுத்து நல்லா தொடச்சிட்டு அந்த உதியை தனியாக பேக் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையிலேயே உதி அபிஷேகம் ப்ளஸ் ஆரத்தியும் ஒன்றா பண்ணி இந்த பூஜையை நீங்கள் சிறப்பாக நடத்துனீங்கன்னு வச்சிங்கன்னா பாபா மெய் மறந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை உடனே நிறைவேற்றுவார். எனவே சாய் பக்தர்கள் தயவு செய்து இந்த வியாழக்கிழமை தவற விட வேண்டாம். பௌர்ணமியோடு வருகின்ற இந்த வியாழக்கிழமையை நீங்கள் தவற விட்டீங்கன்னா அந்த நாள் திரும்பி நமக்கு கிடைக்காது. ஏன்னா எப்படியாவது கஷ்டப்பட்டாவது உங்களால் காலையில் செய்ய முடியும். ஏன்னா என்னால் காலையில் செய்ய முடியும், ஈவினிங் செய்ய முடியாதுன்னா காலையிலே செஞ்சுருங்க, தப்பு இல்லை. ஆனால் ஈவினிங் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஏன்னா பௌர்ணமி நிலவு வந்தவொடனே நம்ம செய்கிறது ரொம்ப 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 நல்லது. மாலை நேர ஆரத்தியை நம்ம பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுதான் சொல்கிறோம், உதி அபிஷேகம் பண்ணி அப்பாவுக்கு நீங்கள் ஒரு ஆரத்தி மட்டும் செய்யுங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். சாப்பாடு வேடிக்கணும் அதெல்லாம் வைக்கணும். ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு பால், உண்மையிலே சொல்கிறேன், பால் வாங்கி வச்சுருந்தா கூட போதும். இல்லை ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, இல்லை கொஞ்சம் கேசரி, ஏதோ ஒரு இனிப்பு, இனிப்பான செய்தி நடக்கணுன்றதுக்காக தான் அதை கூட அதை மட்டும் வைங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். அப்பா ரொம்ப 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 சந்தோஷப்படுவார். இதை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். எனவே வருகின்ற பௌர்ணமியும் வியாழக்கிழமையும் ஒன்றாக வருகிற இந்த வியாழக்கிழமை சாய் பக்தர்கள் தவற விடாமல் நான் சொன்ன மாதிரி அவருக்கு சிறப்பாக பண்ணி முடிங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை அப்பா சீக்கிரம் நிறைவேற்றி தருவார். நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் மாலை ஆறு மணிக்கு இந்த உதி அபிஷேகம், அப்பாவுக்கு ஆரத்தி, அதுக்கப்புறம் சிறப்பு அன்னதானத்தோடு சிறப்பாக நடைபெறும். நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் லைவ் வரும், ஆன்மீக சாயிலும் லைவ் வரும், இதில் நீங்கள் போய் பார்க்கலாம். நம்முடைய Sai prayer center இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சேனலில் பாபாவை பற்றி நிறைய டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இதை பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய பாபா பற்றி தகவல் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க சாய்ராம், உங்களுக்கான பதில் சொல்லப்படும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.